Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga Gandhi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வந்து சும்மா நான் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லி ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு டே இன் my life போட சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ட்ரை பண்ணுறேன் போடுறதுக்கு. இது வந்து டே இன் my லைஃபா அப்படிங்கிறது எனக்கு தெரில. இது வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணேன், இனிமேல் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் கண்ணாடியில் கண்ணாடியில் இன்றைக்கி ஒரு இன்ட்ரோ கொடுக்கலான்னு ஒரு ஆர்வத்தில் இன்றைக்கி கண்ணாடியில் இன்ட்ரோ கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
பார்த்தீங்கன்னா உப்பு, இது பார்த்தீங்கன்னா டைரி மில்க்கு. டைரி மில்கை வந்து உப்பில் வந்து பெரட்டி சாப்பிடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க சேலஞ்சு. ஆனால் அது எனக்கு இல்லை, இவருக்கு. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. பச்சை மூட்டை என்னை குடிக்க வச்சுட்டு அது என்னங்கிறாரு, வீடியோவில் வேணா உப்புன்னு சொல்லிடு, சர்க்கரை கலந்து கூட அப்படிங்கிறாரு. நான் ஏன் அப்படி கொடுக்கணும்?
சரி,
ஆ
இது முதல்ல சர்க்கரையா உப்பான்னு நீ தான் டெஸ்ட் பண்ணு.
அதெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம்,
ஏ, அதை டெஸ்ட் பண்ணி காட்டுது.
அது உப்பு தான். சரி ஓகே, நம்ம சேலஞ்சுக்குள்ள போகலாம்.
ம், இன்னும் தெரியல.
ஓகேவா?
ம்.
இப்போ இந்த டைரி மில்கை வந்து இப்படி தொட்டோம்னா உப்பு வந்து கம்மியாக தான் ஆகும். வெயிட் பண்ண, தண்ணி நினச்சிட்டு வரேன்.
ஏய், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
அப்படிலாம் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைரி மில்க் வந்து தண்ணியில் நினச்சிட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ
டன் டனக்கு டனக்கு.
ஏ, அந்த மாதிரி பண்ண எப்படி சாப்பிட்றது?
இங்கே பாருங்க.
ஏய், இவ்வளோலாம் பண்ணக்கூடாது.
ஏங்க ஆ சொல்லு.
டைரி மில்கில் அப்படியே தொட்டு தான்
ஆ இந்தா. ஆனே
ஃபுல்லாக கொடுக்காத. ஆஃப் அதில் பாதி ஆஃப் தானே தான் அப்படி கொடு.
வாயில் போட்டுக்கோ.
இது என்ன பண்ணா அப்படியே சாப்பிடணுமா?
பின்ன இன்னொரு பீஸ் சாப்பிட்ரு. எப்படி இருக்க? முழுங்க, ஏமாத்தான்னு பார்க்காத, முழுங்க முழுங்க முழுங்கிற. ஆனே ஆசல முழுங்க. எப்படி டைரி மில்க் செம்ம டேஸ்டா? செம்ம டேஸ்டா இருக்க மாட்டேங்குது. இன்னொரு பீஸ்.
ஒன்று சாப்பிட்டா போதும்ல?
இது யார் சாப்பிட்றது?
நீ சாப்பிடு. ம், ஆளுக்கு ஒன்று. நீ ஒன்று சாப்பிடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சேலஞ்சை முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல சேலஞ்சோட சாப்பிட்றியா?
சரி, இன்னொன்று இன்னொன்று இன்னொரு ஒன்று சாப்பிட்டு அப்படியே அப்படியே. ஆ,
இன்னொரு பீஸ் தட்டா?
ம்.
சரி, இன்னொரு பீஸ் கொடுத்துடலாம். சார் நீ மனுஷையா? காமா எப்படி இருக்கு உங்களுக்கு? அவசரம் எங்கள் வீட்டுக்காரர் செம்ம. அப்போ இந்த உப்பையும் வாயில் கொட்டிக்கோ. நல்லா இருக்கா? என்ன நீ எதை கொடுத்தாலும் சாப்பிடுற?
சரி, இப்போ நல்லா கூட.
நல்லது இதில் தொட்டு தட்டா?
ம்.
இந்தா.
உள்ள குழம்பா?
என்ன சைடிஷா?
ம் ம்
சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்ன சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த சேலஞ்ச் ரொம்ப பிடிச்சிருக்க மாட்டேங்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாவக்காய் ஜூஸு, பச்சை மிளகா
ம் அதான் உனக்கு
அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க.
ஆள் கொண்டு தான், ஆள் கொண்டு தான்.
அண்ணாவுக்கு எனக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறரைக்கு எந்திரிச்சேன். ஏன்னா இப்போலாம் எந்திரிக்கவே முடியல. ஏன்னா பனி அதிகமாயிருச்சு, செம்மையாக தூக்கம் வருது, இழுத்து போத்தி தூங்கலாம் அப்படின்னு தான் தோணுது. இப்போ என்னெல்லாம் வேலை செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லோரும் வீட்டில் செய்கிற மாதிரி தான். சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்புறது, இதெல்லாமே பண்ணேன். இதெல்லாம் தனியாக ஒரு விளாகில் உங்களுக்கு நான் சூப்பராக காமிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காளான் பிரியாணியும் அப்புறமா காலிஃப்ளவர் சில்லியும் ரைத்தாவும் பண்ணியிருந்தேன். எதுக்காக இப்போ அது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோபிகா வந்து ஸ்கூலுக்கு வந்து காளான் பிரியாணி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சோபிகாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் செய்கிற காளான் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அதனால் சோபிகா கொண்டு போய் காளான் பிரியாணி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்க பார்த்திங்கன்னா மினி இட்லி கொண்டு வராங்களாம். அதை வந்து பாப்பா வாங்கி சாப்பிட்ணுமா. அதனால் எனக்கு காளான் பிரியாணி வேணும்னு சொல்லி நேற்று நைட்டே சொல்லியிருந்தா. நேற்று நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து பண்ணி முடிச்சிட்டேன். பண்ணி முடிச்சுட்டு பாப்பாங்களை ஸ்கூல் அனுப்பிச்சிட்டேன். இப்போ டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி. இப்போ ரித்திகாவை போய் நான் ஸ்கூலில் கூட்டிகிட்டு வரத்துக்கு போகிறேன். அதுக்கப்புறம் ஸ்கூலில் பாப்பாங்கள்லாம் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு நான் என்னெல்லாம் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு செல்ஃபெல்லாம் கொஞ்சம் வந்து கசகசன்னு இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்பயும் இந்த பிள்ளைங்க களைச்சி போடுறாங்க. இந்த செல்ஃபு துணிலாம் எப்படி தான் நீட்டாக வைக்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் என்னோடய நைட்டி அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அவரோடது, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சோபிகாவோடது. இங்கே வந்து அயன் பாக்ஸு, உண்டியல் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரித்திகா. எங்கள் இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் துண்டு எடுத்தார், கஷ்டப்பட்டு மடித்து வச்சா. ஓகேங்களா, இந்த செல்ஃபில் இருக்கிறதெல்லாம் மடித்து வச்சேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா பீரோ, பீரோவில் இருக்கிற துணியெல்லாம் மடித்து வச்சேன். அப்புறம் என்ன பண்ணுறது, மடித்து வச்ச மாதிரியே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் துணி எடுத்தாரு, எங்கள் பாருங்க களைச்சி வச்சிருக்காரு இவர் மட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பெட்ஷீட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாப்பாங்க ரூமில் இருக்கிற கபோர்டையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். இங்கே பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு வச்சிட்டேன்.
வந்து ஸ்கூல் அமுச்சிட்டு நான் பண்ண வேலை இதுதான். சரி இன்றைக்கி செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற துணி எல்லாமே மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இன்றைக்கி ஷார்ட்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு ஷார்ட்ஸ் வந்து எடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் வீடியோ எடுத்திருந்தோம். சேலஞ்சுனா ஷார்ட்ஸில் ஷார்ட்ஸுக்கு வந்து சேலஞ்ச் வீடியோ எடுத்திருந்தேன். இன்றைக்கி என்ன கமெண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா டைரி மில்கில் வந்து உப்பை தொட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸ் தான் இன்றைக்கி எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இது எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு அப்லோ அப்லோடு வந்து ஆகும். அந்த எங்கள் வீட்டுக்காரங்க உப்பில் டைரி மில்க் தொட்டு சாப்பிட்ட வீடியோ இதோட ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ நம்ம போய் ரித்திகா பாப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். இப்போ வாங்க நம்ம ஸ்கூலுக்கு போகலாம். பாப்பா பார்த்தீங்கன்னா நொங்கு குடிச்சிட்டு இருக்கா. பத்தினி நல்லா இருக்கா? நேற்றுக்கு நல்லா இல்லைண்ணே? நீ குடி, நீ ஃபுல்லாக குடிச்சு நான் வாங்கிக்கிறேன்.
நான் ஃபுல்லா குடிக்க முடியாது,
இன்னும் கொஞ்சம் தான் குடி, நல்லது தான் குடி. குடிச்சிட்டியா? ஆ அப்படியே சட்டையில் தொடச்சிக்கோ, அதானே பண்ணுவேன்.
உங்க சட்டையில தடுப்பேன். ஆமா, நமக்கு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ காமிக்க முடியல. யா அம்மா எனக்கு ஏற்ற மாட்டேங்குது. ம் யா குடிச்சு முடிச்சுட்டு இங்க தூக்கி போட்டாங்க. இப்ப அம்மா வந்து வாயை தொடச்சிட்டாங்க.
ஏன் கொண்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நாங்கள் பதனி குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறோம். ம் போலாமா?
போலாம்.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா பதனி குடிப்போம். அப்படி இல்லைன்னா பதனி குடிக்கல அப்படின்னா இளநீ குடிச்சிருவோம். ரெண்டுல ஏதோ ஒன்று. ஏமா இப்போ நாங்கள் குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறோம்.
பாய். போகாத மாதிரியே இருக்கு நானு.
தோற
இது பாத்தீங்கன்னா எங்க வீடு.
ஆமாம், நம்ம வீடுன்னு யாருக்கு தெரியாது. சரி கதவு சத்.
மேல பாத்தீங்கன்னா ஒரு கிளாக் இருக்கு.
ஆ
அம்மா, நீங்க வந்து இந்த கிளாக்கை நீங்க அன்னைக்கு காமிக்கவே இல்லை தானே?
எனக்கு ஹோம் டூர்லையா?
ம் நான் இதை கூட நீங்க காமிக்கல,
சரி எதை? சரி சரி கதவு சத்து கதவு சத்து கதவு சத்து.
காமிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாவியை ஓப்பன் பண்ண போகிறோம். எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ம் ஓப்பன் பண்ணியாச்சு.
லாக் பண்ணு கதவை,
இப்படி ஓடும் போது இப்படி பிடிச்சிருக்கேன்.
லாக் பண்ணு.
அதுக்கப்புறம் சோஃபா மேலே ஏறிட்டு இங்கே ஏறிட்டு இது வந்து கீழே போட்டு இங்கே பிடிச்சி அப்புறம் இப்படி லாக் பண்ணிட்டு
அடுத்தது என்ன வேலை செய்யணும் ஸ்கூல்லேருந்து வந்ததும்?
வெயிட்
அதெல்லாம் விழுந்துருவ நீ. சேர்மெல்லாம் இதுக்கு ஏறி எடுக்கிற, சரி ஏறி வைக்கிறேன். இந்தா இந்தா. சரி வா வா வா.
வெயிட் பண்ணுங்க. அடுத்த வேலை செய்யணும்ல, எடுத்து வைக்கணும்.
ம்
அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸு இந்த பிரியாணியை பார்த்தோன்னே மேம் இன்னைக்கு இல்லை, மேம் பிரின்சிபல் மேம் கூட போயிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ எல்லாரும் ஒரே வாய் எடுத்து போட்டாங்க.
ஆ சரி நீ சாப்பிட்டியா இல்லையா?
எனக்கு நான் ஒரு ஒரு வாய் கூட சாப்பிடல, வெறும் காளான் மட்டும் மிச்சம் வச்சுட்டாங்க.
சரி நான் போட்டு தரேன். சரி போட்டு தரேன் போ. சரி சரி சரி. நல்லா இருந்துச்சா இல்லையா சாப்பாடு?
ம், ஒரு வாய் கூட சாப்பிடல. அப்புறம் எப்படி?
காலையில் சாப்பிட்டல?
ம், அப்ப நல்லா இருந்துச்சு.
சரி இப்போ நான் போட்டு தரேன், இருக்கு சாப்பாடு இருக்கு.
ம், இதுதான் என் லஞ்ச் பாக்ஸ். உள்ள தயிர் அப்படியே இருக்கு.
சில்லி சாப்பிட்டியா இல்லையா?
ம், சில்லியா?
அந்த காலிஃப்ளவர் சில்லி
காலிஃப்ளவரா?
சாப்பிடலையா?
எனக்கே பிரியாணி தான் பிடிக்கும். ஆனால் எல்லாரும் சேர்ந்து பிரியாணி கொடுத்தாங்க, காலிஃப்ளவர் மட்டும் வச்சுட்டாங்க. ச்சே, யாராவது ஒருத்தர் இனிமே இனிமே நான் பிரியாணி கொஞ்சம்
எதுக்கு பிள்ளை கிச் என்ன வைக்கிற?
சரி அப்படியே இங்கே வச்சுட்டு நேரா துணி காய துணி காயங்கிற பாருங்க. துணி துவைக்க போடுற பக்கெட்ல போட்டு ஓடி போயிட்டு கழுவு.
அடுத்து
ஆனா நான் கழுவு விட்டுருப்பேன். ஐடி கார்டு வச்சாச்சு.
ம் இந்தா இது.
கீழே குதிச்சுட்டு பேக் பேக் மறந்துட்டேன். பேக் எடுத்துக்கிட்டு நேரா இந்த ரூமுக்கு ஓடிடணும்.
ம் ம்
அப்புறமா குப்பை தொட்டி மாதிரி தூக்கி போட்டுருவேன்.
இதெல்லாம் தப்பு தெரியுமா? மிஸ்ஸு மிஸ் நம்ம வீடியோ பார்ப்பாங்க.
அப்புறம் இதை மட்டும் டெலிட் பண்ணிடுங்க.
டெலீட் பண்ண மாட்டேன், அப்படியே தான் போடுவேன். ஸ்கூல் பேக் அப்படி சொல்லலாமா? சாரி சொல்லு, கடவுள்கிட்ட சாரி சொல்லு, என்ன மன்னிச்சிருங்க.
சாரி.
ம் சரி எடுத்து வை, ஒழுக்கமாக கரெக்டாக எடுத்து வை.
இப்போ நான் ஹோம்ஒர்க் எழுதணும்.
இப்போலாம் ஹோம்ஒர்க் எழுத வேணா, எடுத்து வை. அதுக்குன்னு நான் வீடியோ எடுக்கணும், நீ ரொம்ப நல்ல பிள்ளையெல்லாம் நடந்துக்கணும். எடுத்து வை, எடுத்து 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 வை. அடுத்தது என்ன?
அடுத்ததா என்ன பண்ணணும்?
ஆ
ட்ரெஸ் மாற்றணும். ஆனா நான் இப்போ ட்ரெஸ்
இல்லை இருக்கட்டும், டான்ஸ் கிளாஸ் போகணும்ல, அப்படியே இருக்கட்டும்.
ஓகே. இப்போ நான் ஓடி போய் கொஞ்ச நேரம், இப்போ கொஞ்ச நேரம் ஃபுட்பால் எடுத்துட்டு நேரா கிச்சனுக்குள்ள ஓடிடணும்.
கை கழுவு, சாப்பாடு போட்டு தரேன். ஃபுட்பால் எடுத்துகிட்டு போய் தான் கை கழுவுவியா?
ஆமா, நான் ஃபுட்பால் விளையாடணும்.
ஆஹா, நீ தள்ளி விட்டுட்டு கை கழுவு, வேண்டாம். ஹேண்ட் வாஷ் பண்ணு, சாப்பாடு போட்டு தரேன்.
பேக் வாஷ் பண்ணியாச்சா?
ம் நீ நல்லா கழுவு, நல்லா கழுவு கையை போ, நல்லா கழுவு.
ஆமால, கொஞ்சமா சோப் போட்டுக்கலாம். ஏன்னா எங்க எங்கேயோ கை வச்சிருப்பேன்.
எங்கெங்கேயும் எங்கெல்லாம் வச்ச?
ஸ்கூல்ல இருக்கிற எல்லா இடத்தையும். அம்மா, இன்னைக்கு எங்களுக்கு இன்னைக்கு போர்ஷன் டேவாமா, அதனால எங்களை ஒரு ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போனாங்க. செகண்ட் ஸ்டேஜ்.
ம் ம்
நேராக கழுவியாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு கையை கையை இப்படி இப்படி அப்படி பண்ணக்கூடாது.
ம் கை நல்லா கழுவு, நல்லா கழுவு கையை தண்ணியில். ம் இப்போ கை தொட,
நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு இப்படி அப்புறமா இப்படி, அப்பதான் ஒழுகாது கீழே தண்ணி வந்துருச்சு.
கை தொட. ஒழுகு ஒரு நாள் கீழே தண்ணி கீழே விட்டான்னு சொல்லி ரெண்டு அடி விட்டேன். அதனால தான் இவ்வளோ சேஃப்டியாக பேசிகிட்டு இருக்கா. அடுத்து என்ன பண்ண?
துண்டை வச்சு தொடச்சிக்கணும்.
ம் சரி சாப்பாடு போட்டா?
வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் கிச்சன்ல
ஏன் ஏய் எவ்வளோ நேரத்துல நீயே பேசுவ? நாலு நிமிஷம் நீயே பேசிட்டு இருக்க. ஆ
நான் நான் அந்த ஸ்கூல்ல இருக்கும்போதெல்லாம் நான் பண்ணேன்.
ஏய் நீ ஓவரா பண்ற வீடியோ. அந்த ஸ்கூல்ல இப்ப வீடியோக்கோசரம் நீ இதெல்லாம் பண்ற.
இப்ப போய் நான் தொட சொல்றேன். அதை நீங்க எடுத்தீங்களா?
ரித்திகா வந்தா
ஒன் மினிட். ஆ தாங்க.
உட்காந்து சாப்பிடு. குட் கேர்ள் உட்காந்து சாப்பிடு.
ஒரு நிமிஷம். என்னோட புது ஆயிரம், என்னோட ஆயிரம்
கொசு பேட்டா? ம் சரி உட்காந்து சாப்பிடு. கை கழுவிட்டு கொசு பேட்டெல்லாம் கை வச்சு திரும்ப சாப்பிட்றதா? வை அடியில் வை.
இங்க வச்சுக்கிறேன், அப்பதான் கொசு வந்து அடிக்கும்.
இல்லை கொசுலாம் கடிக்காது. இங்கே வந்து உட்காருவா இந்த சைடு.
ஓகே, அப்படின்னா இங்க வச்சுட்டு
சாப்பிடுமா டக்குன்னு. வீடியோ ஆஃப் பண்ணட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், ஒரு நிமிஷம், நான் சாப்பிட்டு முடிக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கணும்.
ஆ சரி ஒரு வாய் வை, அப்புறம் முடிச்சிடலாம்.
ஐயோ கொஞ்சம் எடுத்து
சீக்கிரம்.
தயிர் எடுத்துட்டு
ம் சரி ஓகே பாய் சொல்லிடு.
பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரித்திகாவை பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அவள் எவ்வளோ நேரம் என்ன பண்ணா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொரு நாளைக்கு என்னோடய டே இன் my life மட்டும் தனியாக காலையிலேருந்து நான் நைட்டு வரைக்கும் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காமல் துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டாடா.
டாடா.